ராகு கேது பெயர்ச்சியை ராகு கேது பெயர்ச்சினால் உருவாக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ராகு என்ன செய்வார், கேது என்ன செய்வார்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நன் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ ராகு அப்படிங்கிறது எதையும் பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் செய்யணும்னு நினைப்பார். கேது அப்படிங்கிறது எதையும் சின்னதாகவும் சுருக்கமாகவும் செய்யணும்னு நினைப்பார். இப்போ என்ன வித்தியாசங்கள் படுத்தி பார்க்கணும் அப்படின்னா, சங்கருடைய படம் பார்த்துருப்பீங்க. அவர் எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக செய்வார். சின்ன கதையா இருந்தாலும் அதை பெரிய பிரம்மாண்டமா செய்யணும்பாரு. அப்ப அந்த இடத்துல ராகு அங்க வேலை செய்யறாரு. இதே கேது எடுத்துக்கிட்டீங்கன்னா, மணிரத்னம் படம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் பிரம்மாண்டமான விஷயங்களை கூட எவ்வளவு ஷார்ட்டா சிம்பிளா சொல்ல முடியும் அப்படிங்கிறத சொல்லுவாரு. இவ்வளவுதான் வித்தியாசம். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா சுருக்கம். இந்த காணொலி பார்க்குற நிறைய அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்குறீங்க. இந்த சேனலுக்கு இந்த வீடியோ இந்த காணொலியை பார்க்குறக்கு இதுக்கு பின்ன நிறைய பேர்த்துடைய உழைப்பு இருக்கு. உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறதுக்கு உத்வேகமாக இருக்கும். நித்ரா ஆராவில் ஆன்மீகம் தொடர்பான நிறைய வீடியோக்கள் எப்பவுமே பதிவேற்றம் செய்யப்படும். அதனால ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சித்திரை மாசம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ராகு மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைவார். அதாவது இதுல ஒரு சந்தேகம் வரும், எல்லா கிரகங்களும் கடிகார திசை சுத்தும் திசையில தான் பெயர்ச்சி அடைவாங்க. ஆனா ராகு கேதுக்கள் மட்டும் கடிகாரம் சுற்றும் திசைக்கு எதிர் திசையில பெயர்ச்சி அடைவாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம் மற்ற கிரகங்களுக்கும் ராகு கேதுகளுக்கும். அதாவது ஏழு கிரகங்கள் கடிகார திசை சுத்தும் திசைக்குள்ளேயே பெயர்ச்சி அடைவாங்க. ஏதாவது ஒரு சில சமயம் மட்டும்தான் அதிசார பயிற்சி, வக்ர பயிற்சிங்கும் போது மட்டும்தான் பின்னோக்கி நகருவாங்க. அதர்வைஸ் மேக்சிமம் அது ராகு கேது பயிற்சிங்கிறது கடிகாரம் ஆஹ் சுத்தும் திசைக்கு ஆப்போசிட் திசையில தான் இருக்கும். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மட்டும் கடிகாரம் சுத்தும் திசையிலேயே இருக்கும். இப்ப அடுத்ததா நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ராகு கேது பயிற்சி எப்ப நடக்குங்கிறத பார்ப்போம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சிங்கிறது வைகாசி மாசம் நாலாம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம இனி வரும் காணொலியில விரிவா பார்ப்போம். இந்த காணொலி பார்க்குற நிறைய அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்குறீங்க. இந்த சேனலுக்கு இந்த வீடியோ இந்த காணொலியை பார்க்கறதுக்கு இதுக்கு பின்ன நிறைய பேர்த்துடைய உழைப்பு இருக்கு. உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறதுக்கு உத்வேகமாக இருக்கும். நித்ரா ஆராவில் ஆன்மீகம் தொடர்பான நிறைய வீடியோக்கள் எப்பவுமே பதிவேற்றம் செய்யப்படும். அதனால ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.